எபினேசரே, எபினேசரே.
ஸ்தோத்திரம். இந்த நாளில் சிந்தனைக்காக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 45வது அதிகாரம் 2வது வசனம். ஏசாயா 45:2. நான் உனக்கு முன்னே போய் கோணலான வழிகளை செவ்வையாக்குவேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலான வழிகளை செவ்வையாக்குவேன் என்று பரிசுத்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. நாம் உலக பிரகாரமாக பார்ப்போமானால் ஒரு பெரிய முதல்வராக இருக்கட்டும், இல்ல மந்திரியாக இருக்கட்டும், நம்மை விட சற்று ஒரு மிகப்பெரிய உன்னத பதவிகள் வகிக்கிற ஒருவர் ஒரு ரோடு வழியாக கடந்து செல்ல வேண்டுமானால் அவர்களுக்கு முன்பாக அவர்களுடைய பாதுகாவலர்கள் உடன் கடந்து செல்வார்கள். அவர்கள் குறித்த நாளை அவர்களுக்கு கொடுக்கும் போது பல நாட்களுக்கு முன்பாகவே அவர்கள் அந்த வழிகளை அதற்காக செவ்வைப்படுத்துவார்கள். கோணலான வழிகளை செவ்வைப்படுத்துவார்கள். ரோடு சரியில்லாவிட்டால் அதை சரி செய்வார்கள். இல்லை அவர்கள் பாதுகாப்புக்கு என்ன தேவையோ அதை ஏற்பாடு செய்வார்கள். இப்படி உலக பிரகாரமாக ஒரு மனிதனே ஒரு பெரிய ஒரு ஆளுக்கு இப்படியாக செய்வாரானால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு செய்யாதிருப்பாரா? அவர் சொல்லுகிறார், நான் போய் என்று சொல்லுகிறார். அவர் இன்னொருவரை போக சொல்லவில்லை, நான் போய் என்று இங்கு சொல்லுகிறார். நாம் இங்கு பார்ப்போமானால் சங்கீதம் 91:11, 12 சொல்லுகிறது, உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன் வழிகளில் எல்லாம் அப்படி என்று பார்த்தால் இங்கு எந்த ஒரு பெரிய நபரையும் பற்றி குறிப்பிடவில்லை, எளியவர்களாகிய நாம் ஒவ்வொருவரையும் பற்றி சொல்லுகிறது. உன் வழிகளில் எல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அப்படியானால் அவருடைய தூதர்கள் நாம் போகிற வழிகளில் நம்முடன் வருவது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அவருடைய தூதர் நம்மோடு கூட கடந்து வந்தால் நமக்கு வர இருக்கிற பிரச்சனைகள் நின்று நம்மை விடுவித்து நம்மை அவருடைய உள்ளம் கைகளில் நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு நம்மை கரங்களில் தாங்கி கொண்டு செல்வதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 21, 22 வசனங்களில் நாம் பார்ப்போமானால் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வரும்போது பின்னாக பார்வோனின் சேனை அவர்களை நெருக்கி கொண்டிருக்கிறது. அப்போது கர்த்தர் பின்னாக பார்த்தால் பார்வோனின் சேனை, முன்னாக பார்த்தால் கடல், அவர்களுக்கு செல்வதற்கு வழி இல்லை. அப்போது அங்கு அவர் என்ன செய்கிறார் என்றால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் இருந்து அவர்களை பாதுகாக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் எவ்வளவு பெரிய தேவன் அல்லவா? ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நமக்கு முன்பாக சென்று நம்முடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருக்கலாம், ஒவ்வொருவருக்கும் தான் அதை அனுபவிக்கிறவர்களுக்கு தான் அதனுடைய காரியங்கள் தெரியும். சோ எப்படிப்பட்டவைகளாக இருந்தாலும் கர்த்தரை நமக்கு முன்பாக நாம் அழைப்போம். ஆண்டவரே, நீர் என் முன்பாக கடந்து செல்வீராக, நீர் எனக்கு முன்னாக கடந்து சென்று கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்தும் என்று அனுதினமும் நாம் அவருடைய சமூகத்தில் கேட்டால் அவர் கடந்து சென்று கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்துவதற்கு வல்லவராகவே இருக்கிறார். இந்த வசனங்களின் மூலம் கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.